வாங்க ஐந்திணை குடும்பத்துக்கு வாங்க. அம்மாவெல்லாம் காணோம். நமக்கு இங்கிலீஷ் பேர் வாசிக்க தெரியாது. யாரும் ஒருத்தரையும் காணோம். யாரோ ஒருத்தர் வந்திருக்காங்க. லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. யாரு? ம், அதுவும் போயிட்டாரு. சும்மா போட்டு பார்ப்போமே போட்டோம்னா போருவாங்க நாலஞ்சு பேர்.
சரி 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 சரி
ஒரு பாதி மாத்திரை போட்டு விட்டுரு.
சரி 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 தொடர்ந்து பண்ணுங்க.
சரி, யாரையும் காணோம்.
கட் பண்ணிட்டு பண்ணுங்க.
ஒரு லைக் வந்துருச்சு.
பேசுங்க பேன்
வாங்க மக்களே வாங்க ஐந்திணை குடும்பத்துக்கு.
பேசவே
யார் வந்திருக்கீங்க? வாங்க, வணக்கம்.
ரெண்டு பேருக்கு
ரெண்டு பேர் வந்துட்டாங்க. ரெண்டுல ரெண்டு பேர் பார்க்குறாங்க, ஒரு லைக் போட்டிருக்காங்க.
லைவ் போட சொல்லிருக்காங்க. என்ன
இருக்கிறானே.
யார் வந்திருக்கீங்க? வாங்க ஐந்திணை குடும்ப உறவுகளே. நாலு பேர் வந்திருக்கீங்க, நாலு லைக் போடுங்க. யாரோ ஒரு உறவுகள் ஒரு லைக் போட்டிருக்காங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? உங்கள் வீட்டில் அனைவரும் நலமா? சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். நூறாண்டு காலம் வாழ்க, நோய் நொடி இல்லாம வளர்க. சுதந்திர சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உங்க அஞ்சு பேருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். சுதந்திர தினம் சுதந்திர தினம் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள் உங்க எட்டு பேருக்கும். எட்டு பேருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். என்ன லைக் ஒண்ணுதான் வந்திருக்கு. வாங்க பேசலாம்.
கட் பண்ணுங்க, ஆன் பண்றாங்க. ஹலோ, என்ன பண்றீங்க? ம் இவர் ஃபோன் பண்ண சொன்னாரு, பண்ணுன்னு பண்ணேன், நீ எடுக்கவே இல்ல.
தூங்குறாங்க அவருக்கு ஏன் அவ்வளோ போட்டு டிஸ்டர்ப்?
தூங்குறீங்களா? ம் ம். சரி சரி. இல்ல, இன்னைக்கு லீவு. இன்னைக்கு காலேஜ் லீவ் இல்ல, பிள்ளைங்க யாரும் வராதுங்க. இந்தா இங்கதான் இருக்காரு. அவரு காலையில தான் வருவாரு. காலையில எட்டு மணிக்கு நான் போய் கூப்பிட்டு வருவேன். ம். இப்ப ஃபோன் பண்ணாரு, அதுக்குதான் போடு பேசுவோம் அப்படின்னு. இந்தா குடுக்குறேன், பேசுங்க.
ஹலோ, வணக்கம். முபாரக் முபாரக். அப்போ அப்ளை பண்ணிடலாம். உங்களுக்கு ஏதாவது மெயில் வந்திருக்குதா?
ஏ சார்ஜில் போட்டுக்கிட்டா பேசுறீங்க?
ஆ ஆமாம், பரவாயில்ல. வாட்ச் வாட்ச் மூணாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு. மூவாயிரத்தி நாலாயிரத்தி எழுபத்தி ரெண்டு. அதே நானூற்றி எழுபத்தி ரெண்டு, மூவாயிரத்தி நானூற்றி எழுபத்தி ரெண்டு.
அப்படின்னா அறுநூறு வரணும், நாலாயிரம்.
ம் இன்னும் ஒரு ஐநூற்றி சில்லற வேணும். சரி சரி. இப்போ ஐநூற்றி எழுபத்தெட்டு வேணும். அது போயிடும் கடை நீங்கள் கடை போடுறதுக்கு முன்னே. ஆமாம், சரி சரி. நான் அந்த இப்போ ஆமாம், கிளியர் பண்ணாத. நான் அந்த இதை பார்த்துட்டு சொல்கிறேன் நான்.
வாங்க நீலவேணி.
மதியானம் எடுத்து விட்ருவோம்.
அந்த லைவை கட் பண்ணிட்டு இப்போ வேறு லைவ் போட்டிருக்கோம்.
ம் அப்புறம் என்ன க கடைக்கு போ என்ன கேட்டீங்களா இல்லையா?
யாருமே வரல.
சொல்லி கொடுத்துட்டீங்களா? கால் பண்ணாரா?
வாங்க, சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஆ ஆ சரி சரி.
ரெண்டு லைக்கு போட்டிருக்காங்க, ரெண்டு பேர் பார்க்குறாங்க, மூன்று பேர்
மெயிலையா
மூன்று பேர் வாட்ச் பண்ணுறாங்க.
ரீஃப்ரெஷ் பண்ணுங்க, புதுசாக வரும்.
எனக்கு ரெண்டு பேர் தான் காட்டுது. வாங்க மூணு பேரும் வாங்க.
நைட்டில் அவரை போயிட்டு திருப்பி வந்துட்டு திருப்பி போய் பாருங்க.
சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். உங்கள் லைவ் கட் ஆயிடுச்சா?
மெயில் ஒன்றும் வரல. ஆனால் பத்தொம்பது பதிமூணு டாலர் காமிக்குது, ரைட்? சரி, இப்போ அந்த ஏர்ன் ஆப்ஷனுக்குள்ளே போங்க. எப்பயும் நம்ம அந்த இந்த அந்த ஆப்ஷன்லாம் இருக்கும்ல, அதுக்குள்ளே போங்க. அந்த இதெல்லாம் பார்க்கணும்ல, வாட்ஸ்அப் வரலாம்.
நாலு பேர் பார்க்குறீங்க, வாங்க. சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
ஐடி போட்டு
சுதந்திர தினம் நல்வாழ்த்து.
ம்
அந்த ரெண்டு பேருண்டா மூணு பேரா இருப்பாங்களோ? மூணு பேருண்டா நாலு பேர், நாலு பேருண்டா அஞ்சு பேர், அப்படி ஒரு ஆள் கூட்டி கூட்டி இருக்கும்.
சரி.
ரெண்டு பேர்.
ஆ ஆமாம் ஆமாம், ஐடி வெரிஃபிகேஷன் பெண்டிங்கில் இருந்துச்சு இன்னைக்கு. அது வந்து ஏழு நாளைக்கு முன்னாடி. இன்னைக்கு ஐடி வெரிஃபிகேஷன் பெண்டிங்கில் இருக்காது. ஆமாம், ஐடி வெரிஃபிகேஷன் தான் பண்ணணும்.
என்னது
ஆமாம்,
பாருங்க, நான் வேணா லைவ்,
நார்மலாக யூடியூப் ஸ்டுடியோக்குள்ளே போங்க.
நான் வேணா லைவ்க்குள்ள வரேன் வா.
யாரு?
நீலவேணி அப்ப அந்த கொடுத்து வச்சிருந்தா இந்த போன்ல கொடுக்கலையே, வருதாம்ல
ம்.
ஏன் ஆப்ஷன் போங்க உள்ள.
கொடுக்கலையே.
கட் பண்ணிடலாம் நம்ம.
ஏன் ஆப்ஷன்ல என்னென்ன காமிக்குது?
கொடுத்து நான்
வைக்க முடியாது, கட் பண்ணிட்டு தான் போடணும்.
கட் பண்ணிட்டு போறேன். சரி, இப்போ கட் பண்ணிட்டு தான் போடணும். எப்படி கட் பண்றதுன்னு தெரியலையே.
அதுக்கப்புறம்.